எங்க வீட்டு அப்பா வர போற பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்போ என்ன பார்க்குற மாதிரி கிடக்குன்ற நம்ம வந்து இறந்தவர்கள் எல்லாருமே வந்து வீடை தேடி வந்து வருவீனமாமன்னு சிறியல் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்து கார்த்திகை விளக்கீடை வந்து நாங்களுமே வந்து கொண்டாட போறோம். வெறும்போல் கடிச்சா கொண்டு அடிச்சு போடாதீங்க கொண்டைக்க ஏண்டா அவையில் வெறும்பாவும் வருவீன.
ஓ
எங்க வீடை பாருங்க. இங்கே இறால் பொரியல், முட்டை, சிக்கன் பொரியல். நாங்கள் கொழுக்கட்டையுமே செஞ்சு வச்சுக்கோம். அப்பாவுக்கு பிடிக்கும். அம்மா என்ன சொல்றாங்க, வெளியே பேர் பிடிச்சா நீ கொடுத்தா கொடுத்துருணும்.
எல்லாரும் எல்லாரும் வந்து இன்றைக்கு வருவினம் சாப்பிட்டுட்டு போகணும்.
என்ன ஒரு வடிவாக கிடக்குவாங்க எங்க வீடு இன்றைக்கு. வீடியோல அடுத்து முடிகிற கட்டத்தில் வந்துட்டு மழை வந்துருக்கு. வணக்கம், நான் மிதுஷன்.
நான் கார்த்திகை
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, இன்றைக்கு வந்து வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முற்றத்தில் வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு வீடியோ பார்ப்பீங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்குன்னு யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்து பின்னிரு டைம் தான் வந்து இந்த வீடியோ நாங்கள் எடுத்து நிற்கிறோம். நேரம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறு மணி ஆகுது. என்னம்மா ஆறு மணி ஆகுது.
ம்
ஆறு மணியும் இல்லை, அஞ்சரையும் இல்லை, ஆறு மணி ஆகுது. ஏண்ணே குறிப்பா நேரம்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ சரியா.
சரியான ஓகே.
அதோட அஞ்சு ஐம்பத்தொம்பது.
ஆ சரி, ஓகே ஓகே. இப்போ ஏன்னா இல்லை காய்ச்சி வடிக்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு இன்றைய தினம் வந்துட்டு கார்த்திகை விளக்கீடு. உண்மைக்கு வந்து கார்த்திகை விளக்கீடை வந்து நாங்களுமே வந்து கொண்டாட போகிறோம். இப்போ அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. நீங்களும் பார்க்கணுமென்றக்காண்டி தான் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு வீடியோ பார்த்து நீங்களுமே வந்து சந்தோஷப்படணும். இப்படிலாம் செய்கிறாங்க, நாங்களும் போனால் செய்யலாமே என்று சொல்லி சந்தோஷப்படணுமென்றக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் முக்கியமாக வந்து செய்யறதுக்கான காரணம் வந்து இன்றைக்கு வந்துட்டு அப்பாக்கெல்லாம் வந்து படைக்கணும். நம்ம உண்மைக்குமே வந்துட்டு ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு அப்பாவுக்கு நாங்கள் வந்துட்டு படையல் செய்யறாங்களோ அதே மாதிரி இந்த முறையுமே வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு படையல் செய்ய போறோம்.
ம்
அதாவது மச்ச படையல் வந்து செய்ய போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறாங்கன்னு சொன்னா ரொம்ப டைம் பண்ணீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே கிளிக் பண்ணி சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
நாங்கள் போகிற வீடு
உண்மைக்குமே வந்துட்டு நார்மலாக இன்றைக்கு வந்துட்டு அம்மா காலமாக வந்து சமைக்க தொடங்கினவா சமையல் எல்லாமே வந்து சாரி காலமே என்ன மதியம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கு வேணுமா? பன்னெண்டு மணிக்கு சமைக்க தொடங்கினா எத்தனை மணிக்கு முடிஞ்சது?
மூன்றரை
ஆ
முடிஞ்சது ரெண்டு மணிக்கு.
கதையும் கொஞ்சம் நான் மட்டும் கதைக்கு சொன்னோ
ரெண்டு மணிக்கு
ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு
ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு கதை ரெண்டு மணி ரெண்டு
ரெண்டு மணி
வா நிக்கலாம்டா.
மணி ஓ ரெண்டு மணிக்குள்ள வந்து சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது. அப்போ முடிஞ்சா வந்து நாங்கள் ஒன்றும் சாப்பிடக்கூடாது, டேஸ்ட் கூட பார்க்கக்கூடாது. அப்பாக்கெல்லாம் படைச்சு போட்டு தான் வந்துட்டு நாங்கள் வந்து சாப்பிடணும்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தவா. அதால வந்து நாங்கள் இன்னுமே வந்துட்டு சாப்பிடையில இப்போ இரவு ஒரேடியாக வந்து இரவு தான் சாப்பிடணுன்ற கண்ணில் எது காய்ச்சி கொண்டிருக்கோம். உண்மைக்குமே வந்துட்டு அது காலமாக சாப்பிட்டது, மதியம் சாப்பிட்டது தானே.
கூட சாப்பிட்டானே காலம் ஏன் சாப்பிட்டேன்
அப்ப உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் நம்ம வந்து இறந்தவர்கள் எல்லாருமே வந்து வீடை தேடி வந்து வருவீனமாமன்னு சொல்லி முதியோர்கள் வந்துட்டு சொல்லிடுவேணும்.
சொல்லி விட்டவன்
இப்போ முதியோர்கள் வந்து சொல்ற முதியோர்கள் எங்க நம்ம அம்மா எல்லாம் சொல்லுவா, இறந்தாக்கள் வந்து சாப்பிட வருவினம், அதே மாதிரி நேரம் செல்ல வந்து வெளியால் நிற்க கூடாது, பேய் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னா வெறுக்காட்டுறவா. நான் அப்படி ஒன்று இல்லை, நான் வந்துட்டு சாப்பிட வருவேணும். என்ன சாப்பிட்டு போவேன், நம்ம சாப்பாடு அப்படியே என்னண்டு
கொண்டு போகணும்.
வா போ.
அவர் தாங்கள் கொண்டு போவீங்க.
இல்லைண்ணே, இப்போ சாப்பாடு நாங்கள் போட்டு வைப்போம் தானே, இப்போ அப்பா வந்து சாப்பிடுவேன்.
அப்படி சாப்பிட்டா வைக்க காட்சி.
ஓ ஓ அப்போ வந்துட்டு சாப்பாடுலாம் அப்படியே இருக்கும். அப்போ அந்த சாப்பாடு நாங்கெல்லாம் சாப்பிடுவோம்னு சொல்லி அம்மாவும் சொல்கிறோவா. ஆனால் வந்து அவர் சத்து எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடுவேன், நாங்கள் மிச்சம் இருக்கிறத சாப்பிடணும்.
அங்க நான் தட்ட போதும் அடி.
ஓகே, தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணி ஓ அதிலே பெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் வந்து உடனுக்குடனே வரும்.
ரெண்டாங்க சொல்லிட்டோம்.
இப்போ நாங்கள் உள்ள போய் என்னென்ன சமைச்சு நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறோமே. அதையும் சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா எல்லா சுட்டிகளையுமே வந்து எடுத்து வைக்கிறேன்.
சரியா?
இந்த பட்டியில நாலு வைப்போமே நம்ம, நாலு பட்டியிலே நாலு நாலு வைப்போம். வெண்ணையும் போடுறீங்களே, திருக்கி தம்பி போட்டால் என்ன வரையிலன்னு இங்கே வாங்க, அங்கே சுட்டியில் போவோம். சுட்டி தேடி களைச்சி போகணும். நீல மணிக்கு சமையலில் முடிஞ்சது தானே நம்ம. என்ன இன்ட்ரோ எடுக்கையில் ஆமாம்மா பந்தம் பண்ணுறாங்க தாடி கத்தியை தாங்கோ எங்கடா
தடிக்கிறாக்கு நீ சீலையை கொண்டு வா, நான் தடிக்க கொண்டாடுறேன்.
பாரு.
ஆ
ஆ கண்ணுக்கு போடக்கூடாது துறைங்க. ஓகே, நாங்கள் சுட்டிக்கு வந்து எண்ணெயெல்லாம் போடணும், பந்தங்கள் எல்லாம் கட்டணும், அதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை, கணக்க முடியுதே.
ஏன் ரொம்ப விடுவான்?
அம்மா விட்டால் ரொம்ப தான் விடுவா.
சொட்டு கேட்கிறேன்.
அம்மாவுக்கு துளி விட்டாட்டுமா அப்புறம் சுட்டி இழுத்து எரியாம இருக்கு.
அடையா ஆமாம் இங்கே மண் ஆ இங்கே வாங்க. நாங்கள் இப்போ சுட்டி எல்லாத்துக்குமே வந்து எண்ணெய் விடுறோம். திரியும் வந்தோம் நல்லா விட்டு போட்டு பந்தங்கள் எல்லாம் வந்து சுற்றிக்கெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். என்ன இப்போ வந்துட்டு விளக்கு எல்லாமே வந்து கொளுத்தி ஆச்சு. இப்போ அம்மம்மா அம்மே வந்து பந்தம் செய்ய போகிறேன். என்ன
எங்க வச்சுக்கோ
எது தலையிலே ஒன்று, ரெண்டு கையிலே ரெண்டு, காலில் ரெண்டு.
உங்களுக்கு ஒரு கண்டு வைக்கலாம்.
ஓ கல் சல்லி தம்பியை விட்டுட்டேன் கல் எடுத்து. அப்பம்மா நெய் அம்மம்மா டவுனுக்கு போகிறான் தம்பி.
எப்படி இல்லை தான் தெரியும்.
மாமா இங்கே வாங்கோ. ஓகே, இன்றைக்கு வந்துட்டு எல்லாமே எல்லா இடமுமே வந்து பிரகாசமாக இருக்க போது என்ன என்ன எப்பம்மா இங்கே பாருங்க, திரிகள் எல்லாம் வந்து போட்டாச்சு எல்லாத்துக்குமே. இங்கே திரிகள் எல்லாம் வந்து போட்டு போட்டு வச்சுருக்கோம். கல்லுகள் வச்சாதான் புல் அரியும் முடிவா. புல் அதால் வேற என்ன பண்ணா பாம்பு புட்டிய பாம்பு அந்த கோயில் அடியில்.
அவன் வருவினம் பாம்பா வருவினம் பூனை வருவினம்.
ஆமாம், என்ன வெறும்போல் கடிச்சா கொண்டு அடிச்சு போடாதீங்க கொண்டைக்க.
ஓ
ரெண்டு அவையில் வெறும்பாம் வருவினம்.
இந்த
ஓகே, நாங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்து சுற்றுவோம். என்ன என்னம்மா கட்டப்படுதோ மிஞ்சி வா.
ஆ
மினுசு குட்டி குட்டி சல்லி ஆறு இருபத்தொரு சல்லி.
ஓ இருபத்தொரு சல்லி எடுத்துன்னு வா போய்.
எங்க வர
எங்கே தேடி பிடிச்சி இருபத்தி ஒரு சல்லி எடுத்துன்னு வாவேன்.
அதில் இது ஒன்று கூட எடுத்தா அந்த விளக்கு
அங்கே கிடக்கு வாசலுக்கு சல்லி வைக்கணும்.
விடாது, வேண்டாம் சார், மூடிக்காது.
ஆமாம் மஞ்ச அங்கே முந்திய ஐதீகங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. என்ன மாதிரி செஞ்ச நீங்கள்?
என்ன செஞ்சது நாங்கள்?
ஓ என்ன மாதிரி சாப்பிட இந்த எத்தனை மணி வருவினம்
அதை எங்களுக்கு தெரியும்.
சரியா?
ஆறு ஆறரைக்கு வைக்கிறோம்.
இங்கே பார்த்து கதையை நானே வைக்கப்புறம் ஆறு ஆறரைக்கு வரையும் இங்கே வாங்க.
ஆறரைக்கு
பந்தங்கள் சுற்றுறா, தடியில் வைப்பாங்க, சுத்தியா கிடக்கு.
அது சுத்தியாக தான் கட்டன்.
ம் அதுலேயே நூல் எடுத்து சுத்து எங்கே கிடக்கு பாரு.
உள்ளு கொண்டு கூட கட்டண்டா
ஓகே, இங்கே பாருங்க, பந்தங்கள் எல்லாமே சுத்த போகிறோம். எல்லாம் சுற்றி போட்டு உங்களுக்கு காட்டுறோம். வழியாலையுமே வந்துட்டு வாழையெல்லாம் நட்டு கிடக்கு. நம்ம ரெண்டு வாசல்லையுமே வந்து நடக்கூடாதாம், ஒன்றாக நடக்கணுமா வேணே?
ம்
சுட்டி நாங்கள் போன முடியாது, சுட்டி அப்படியே எடுத்து வச்சு நாங்களே என்ன. இப்போ தேடு தேடு தேடி இப்போ ஒரு மரம் பிடிச்சாச்சு இங்கே கிடந்தோன்ட்டு. ஓகே, இங்கே பாருங்க, நல்லபடியெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் எல்லா பந்தங்களையும் காட்டி போட்டு காட்டுறோமா.
அதில் ஒன்று கூட கட்டணும்.
சல்லிகள் எல்லாம் வந்து வைக்கிறோம் என்ன. ஒவ்வொண்டா சல்லி சப்பா பெரிய சல்லி எடுத்து வந்தோம் தம்பி அங்கே நெஞ்சு.
அவன் ஆசைக்கு தள்ளி வைக்கிறோம் நாங்கள்.
கூடு வட்டியிடும், அதுக்காண்டி தான் ஒரு சட்டி வைக்கிறோம்.
ம் அதுக்கு சின்னலா சின்ன சல்லி ஒன்று.
அவன் சின்ன நேரத்துக்கு கொண்டு வந்துட்டான்.
வாடா வாழையை காட்டுவோம் கொண்டு வெளியாள்.
போய் காட்டு.
வா விளம்பு
விட்டுட்டேன் ரொம்ப தோக்கி தோய்
எங்க
விளம்புடா
ரொம்ப.
இதுக்கு ரோஜா காண புத்தகம் ஓடிட்டோம்.
தம்பி. அம்மா தேங்காய் தாங்கோ. இங்கே வாங்க, நாங்கள் வெளியால் வந்து வாழையுமே வந்து வச்சுட்டு இருக்கோமே. அங்காள் பக்கம் போ, அங்காள் பக்கம் போ.
அதில் அடுத்து அருகே ஒன்று
பெரியவனா நீ அங்கால போடா. இங்கே பாருங்க, நாங்கள் வாழையெல்லாம் வச்சுட்டோமே.
உங்களை வாழையே பாரு, ஒரு சுட்டி ஒன்று அவாதியே.
ம் மேலே இதுக்கு மேலே நாங்கள் தேங்காய் வைக்கிறது. மேலே தேங்காய்
அப்படி என்ன செய்யப்போம்? வேலை குழம்பு எல்லா குத்தியும் எடுத்துன்னு ஓடப்போம்.
ரெண்டு.
எல்லா குத்தியும் எடுத்துட்டு ஓட போகிறோம். வேலை குழம்பி ஒரு அஞ்சு மணிக்கு
ஓ இங்கே பாருங்க, இதில் நாங்கள் எல்லாம் சுட்டிகள் வைக்கிற மாதிரி தான் வந்து செஞ்சுருக்கோம் மேலே எல்லாம். நாங்கள் இப்போ சமையல் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கொளுத்த போகிறோம். இங்கே வாடா, இங்கே வா.
அப்போ ஒன்றுக்கு வச்சு பார்க்கணும்.
இன்றைக்கு என்ன நினைக்கிறேன்? இன்றைக்கு இன்றைக்கு பேயெல்லாம் பெருமா?
அதெல்லாம் ஒரு அப்புறமா சொன்னதா
ஆ ஓ வராது.
சும்மா சும்மா பேக்காட்டுறாதியாவா என்ன.
ம் ஓகே, மேலே எல்லாம் இது வைக்கணும். பார்ப்போம். இதெல்லாம் விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு வந்துட்டோம். உண்மைக்கு வந்து இப்போ நாங்கள் ஒருக்கா என்னென்ன நாங்கள் சமைச்சு நாங்கள் சொல்லி பார்க்க போகிறோம் என்னம்மா. ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போமே. உண்மைக்கு வந்துட்டு அம்மா வெள்ளெண்ணெயிலேருந்து நல்ல நீட்டாக தான் அம்மா சமைச்சவா. இங்கே பாருங்கோ, மஞ்சள் சோறு. இங்கே பாருங்க,
சிக்கன் குழம்பு சிக்கன் பொரியல்,
கொழுக்கட்டை.
சோறுண்ட பிள்ளைகள் எல்லாரும்.
இது சிக்கன், ஈரல், இறால், முட்டை, மோதவள்ளி கிழங்கு, வெண்டிக்காய், பருப்பு, இறால், நண்டு, கணவாய்,
ஓகே, இங்கே பாருங்க, சோறு வந்து நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கோம். அப்புறம் வந்து இங்கால என்னம்மா இங்கே பாருங்க, சிக்கன் குழம்பு.
சிக்கன்.
இது இறால், கனவை, நண்டு
நான் சொல்றேன் நாங்கள்
ம்
ஒரே கறி.
எல்லாம்.
ம்
இது மரக்கறி வச்சிருக்காங்க.
ஓ, மரக்கறி.
இது மோதவள்ளி கிழங்கு, இது வெண்டிக்காய், பருப்பு, முட்டை, இறால் பொரியல்.
ம் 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 இங்கே வாங்க, இறால் பொரியல், முட்டை, சிக்கன் பொரியல், மற்ற ஈரல் பொரிச்சு கிடக்குது, முட்டை அவியல், அப்புறம் வந்து பருப்பு. இங்கே வந்துட்டு நாங்கள் கொழுக்கட்டையுமே செஞ்சு வச்சுக்கோம். அப்பாவுக்கு பிடிக்குமாண்டு.
ம்
அப்பாவுக்கு பிடிக்குமே.
முக்கியமான ஒன்று அடிக்க படையல்.
அம்மா குடிக்கிறாக்களுக்கு வேண்டு வைக்கிறது.
அது ரெண்டு அவர் பிடிக்கும்.
இனிமேல் நான் நல்ல பிள்ளையா இருக்கணும் என்ன?
அவர் குடிச்சு குடிச்சு தானே போட்டு
ஆமாம்மா ஆமாம்மா, உங்கள் மணியனுக்கு வைக்கலையே.
எல்லாரும் எல்லாரும் வந்து இன்றைக்கு வருவினா சாப்பிட்டுட்டு போகணும்.
ஆ
ம் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி அவைகளுக்களை பார்ப்பினவங்களுக்கு தெரியல. அவையில் என்ன வந்த இன்றைக்கு நாளும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து.
பறக்கிற சோறு திண்ணையில பச்சை தண்ணியாக இருக்கும்.
ம் சரியா, படையல் சாப்பாடு மட்டும் தம்பி யோசிக்கிறானே.
பட்டு பட்டுதான்
தண்ணி வேற
நாங்கள் வந்து போடுறோம். கொஞ்சம் டைம் இருக்கம்மா, போட்டு வைப்போம் ரெண்டு கோப்பி.
இல்லை, ஆறு மணி பொழுது பொழுது இல்லாம இருக்கு.
அப்போ
நீ உந்த நேரத்துக்கு வச்சு
ஓ பொழுது மறையத்தான் வைக்கணும் என்ன?
மறையவோ இந்த டைம் தான்.
அப்போ அதான் பொழுது மறைஞ்சிட்டு போக தான் வைக்கிறது. சூரியன் மேற்குக்கு போக
சாப்பாடு கடைசி இருபது கொழுக்கட்டை வருமே குறைய.
மெனகம் கொலகடை வையன இரவுக்கு
அவன் இங்கே சாப்பிட்டுட்டு தான் தவத்துக்கு போகிறோம்.
எங்கே போகிறது?
தவத்து
ஏன் என்ன தாவம்?
தவத்துக்கு போய் இப்போ இந்த வேட்டு நாளையால வருவினா வரைக்கும் நாங்கள் இருந்து வைப்போம்.
ம் ஆ ஆ இது புறாட்டு நாளில் வரையணுமோ?
தண்ணியை கிண்ணியை வச்சு ஆ
இந்த
எங்கேயோ போகிறது தவத்துக்குன்னு சொல்லுவாங்க.
தவம் இருக்குமா? ம் அப்பா குடுப்பெல்லாம் கிடக்கணும் வாராது.
ம்
அவர் இங்கே ஒரு
வே
காட்டுறேன்.
என்ன அப்படி எவ்வளோ அவ்வளோ அப்படியே ஓட்டணும்.
போட்டு நாங்கள் அவர்கிட்ட போகும் போட்டு
ம் நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் இன்றைக்கு.
தமிழ்நாடு பிடி வந்தாலும் சரி அப்படி ஓடும்.
ம் கேமரா வச்சு விடணும். சரி சொல்லி
சாப்பாடுகளை போடுவோமா?
அம்மா போட்டா போலக்கு.
ம் நாடகமா.
சரி
நம்ம படைக்கிறதுக்கு படைக்கிறத மட்டும் வச்சா சரி.
ஊட்டி ரெண்டாக்காவே இந்த தட்டு வைக்க
வேணாம்.
ஓகே, இன்றைக்கு வந்துட்டு எங்க வீட்டு அப்பா வர கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் இவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பள்ளி சொல்லுவேன், ஒருவேளை பார்க்கலாம் தெரியாது.
பார்க்க ஒப்பாங்க.
நான் பார்த்ததான் தான், ஆனால் ஞாபகம் இல்லாமல் கிடக்கு இப்போதைக்கு. தம்பிக்கு துப்புரா ஞாபகம் இல்லை.
சரி கண்ணில் சித்திக்கலாம்.
ஓ நம்ம சித்திச்சு அந்த போட்டோ எடுத்து வைக்க.
சித்தன் சொல்லிட்டு போறேன் இல்லையே இரவுல.
ஏய் அப்பா தானே கிட்ட வா கொஞ்சம் லைட் கிளியர் இல்லை. அந்த உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய நாள் வரைக்கும் வந்து ஒரு ஆளை இறக்கணும் வீடு தேடி சாப்பிட வர போயிடும்.
அப்பா எனக்கு லூசு.
ஆ
இங்க மூன்றுக்கு தான் போடணும் விஜயா.
அப்பா அப்பா தெரியுமா?
மூன்று மூன்று படை
இப்போ மூணு தான் போடுது, மூண்டா இருக்கு சசியமாக இருக்கு.
இல்லை, கொப்பப்பாக்கு கொப்பாக்கு
அப்ப
அப்புறம் அவன் சொன்னது.
சரிதான் சரியா புத்தி சசியமாக இருக்கு.
ரெண்டு. ஆ சரி சரி சரி.
ஆ மூன்று சாப்பாடு நாங்கள் இப்போ ஒன்று வந்துட்டு எங்கள்ட மாமாவுக்கு, மற்றது அப்பாவுக்கு, மற்ற அப்பப்பாவுக்கு, மூன்று பேருமே இந்த படையல். உண்மையுமே ஓ மூன்று பேரையுமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
தாத்தா
ஏற்கனவே நான் பார்த்தேன் அந்த அவையில என்னை தேடி வந்த வினம் இப்போதைக்கு வரையில. இப்போ அம்மா தான், அம்மா கண்ணில் அம்புற வரையில சமைச்சது அம்மா தானே. உண்மைக்கு இந்த குடிவ குடிவகைகள் ஒன்றும் மேய்க்கக்கூடாதோ?
ஏண்டா
என்ன இங்கே இங்கே கதையை கிளம்பும்.
குடி குடி.
எருமை எருமை என்று அழிஞ்சிருந்து நல்ல பிள்ளை இருக்கட்டுமே. ஓ கிட்ட வா, லைட்டை பிடி தம்பி, எங்க அதுக்கு பிடிக்கிறேன்? இங்கே வா, காட்டு சாப்பாட்டை.
பயமா இருக்கு போன் விழுந்தாலும் வந்து
போனோம்னா சரி ஜோசி வெளிநாட்டு அடிப்பான் நான். இங்கே பாருங்க, இதெல்லாம் எனக்கு தான் வந்து ஈரல் பொரியல் என்ன எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பையுங்கம்மா.
ம்
நான் சாப்பிட்ற கோப்பைக்கு வேணும் கூட வைங்கோ. அப்பா அந்த கோப்பை
வாழ்க்கை நடக்கிறது இதுக்கெல்லாம் வித்தியாசம் நடக்குது, நடக்கட்டும் பார்ப்போம்.
இப்போ போட்டு வைங்கம்மா. இல்லை வெளியே வெளி விளக்க கொளுத்தி போட்டு வைப்பேன் என்ன படையில் எஞ்சி பாருங்க, சாப்பாடுலாம்
ம்
அதான் கொண்டு வைக்கணும், அது நேரம் போகும்.
போட்டாச்சு. கேளுங்க.
ஆறு மணிக்கு சரியா வரும்.
ஓ பசியில் வர போயிடுமண்ணு சாப்பாடெல்லாம்
பாருங்க,
கொழுக்கட்டை வைக்க இருக்கு.
பாருங்கம்மா.
எடுத்து வை
கொழுக்கட்டை மூன்று ரூபாய் போடணுமோ? அண்ணே ஒன்றை கூட வைங்க, சரியில்லையா அண்ணே?
வைக்க
ஆ ஃப்ரெண்ட் பிள்ளை எல்லாரும் பெரிய தெரியாது.
இங்கே ஆசையை
ம்
எடுத்து போங்க.
வா
ஓகே. இல்லை இல்லை, இது விளக்கில் கொளுத்தி போட்டு தான் வைக்கிறது.
கொண்டு வச்சுட்டு விளக்கு கொளுத்தி எல்லா இடம் செய்யலாம்.
வச்சுட்டு விளக்க கொளுத்து.
நல்லா கொண்டு வந்து
ஓ
ஆ கொண்டு வா, எடுங்க சாப்பாட்டு.
நீ நேரம் சொல்ல செல்ல சாப்பாடு வச்சு நாங்கள் விளையாட்டு பார்க்குறது.
ம் எடுங்க சாப்பாட்டு.
இது இல்லாட்டி
படம் மற்றது அம்மா படம் வந்து ரக்கி வைக்கக்கூடாது என்ன?
விளக்கை வைக்க வை.
ஓகே இங்கே பாருங்க, அப்பா அந்த படம் வந்துட்டு மேலே தானே இருக்குது.
நம்மளோட அப்பப்பா
அப்போ என்ன பார்க்குற மாதிரி கிடக்குன்ற எங்கள் அப்பப்பா மாமா அந்த போட்டோ தான் இல்லை, அவர் வந்து சாப்பிடுவார்.
ம் போட்டு போட்டு வைக்கத்தான் போகணும். ம்
இது ரெண்டு விளக்க கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் அங்கால கொண்டு வையுங்கோ.
ஓ
இது ரெண்டு விளக்கு கொளுத்தி வை.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுக்க வேணா, அவர் சாப்பிடட்டுமா? விளக்க கொளுத்துவோமே. அம்மா என்ன சொல்கிறாங்க, வெளியே பேர் பிடிச்சா நீ இவ்வளோ தலை தான் கொளுத்துருந்தோம்.
அது சும்மா அது பைரவர் பிடிச்சது உனக்கு.
கொஞ்சம் பாடுபட்டு நாங்கள்
ஓ மேலே.
ம்
ஆனால் இப்போ வெள்ளிக்கிழமையில வந்துட்டு இறந்தாக்களுக்கு வந்து அந்த சாம்பிராணி புகையோ
இதை புளிஞ்சு போட்டு திரிய கொண்டு.
அதில் வந்து கொளுத்தக்கூடாதுன்னு சொல்றது உண்மையை வந்து சொல்லுங்க.
ஆ
அந்த வீட்டை வந்து செஞ்ச ஐயர் சொன்ன முதல் செத்தாக்களுக்கு வந்து இது கொளுத்தக்கூடாது.
எந்த இந்த இந்த நாளும் விளக்கு வைக்கலாம். அதுக்கு கூட இருந்துருவீங்க அம்மா. சரி, இப்படி தண்ணியை வச்சுட்டு அப்படி கிடக்கட்டும். நான் நீங்கள் வெளியாளுங்க கொளுத்துங்கோ.
இங்கெல்லாம் பார்த்தேன் ஒரே நல்ல வடிவாக வந்துட்டு வெளி சாப்பிட்டுட்டு விளக்கு வச்சா நாங்கள் வெளியாலுமே வந்து விளக்குல போய் வைப்போமே.
ஏன் இந்த பெருசு
இது வைக்கணும் பாச தானத்துக்கு வைக்கிற இடம் கிட்ட வந்தால் தான் வடிவாக இருக்கு, ஒரு கிளியராக இருக்கு. உடம்புலும் எங்கேயும் தெரியுது ரெண்டு அடிக்கிற மாதிரி நாங்கள் உடம்புகளுக்கு இந்த உடம்புகளுக்கு வந்து அடிக்கக்கூடாடா.
என்னது? ஏ
ஏன்னா உடம்பு வடிவமாக வருவி நம்ம வீட்டை வேற
அது என்ன அடி அடிச்சு இதோட பதினஞ்சு நிமிஷம் ஆகும்ட்டு.
இப்போ
இல்லை, இதோட கொளுத்தாதான் நீ இதை கொளுத்து, கீழே வச்சதோட கொளுத்து.
சரி ஆ இந்த வாங்க. இவன் நம்ம வந்து வாசல்லாம் வச்சுட்டா தீய பாஞ்சி
என்ன போட்டுலங்க,
ஆனா ஒண்ணு நான் கொளுத்திட முடியாது. விளக்கு எடுத்து எல்லாத்துக்கும் பிடிக்க சரி.
என்ன போட்டு ஒரு விளக்கு எடுத்து பிடிக்காங்க.
அதான்
என்ன போட்டுலங்க
அதான் லோயிக்கா கடையை போட்டு
இல்லை, அங்க ஊனி கிடக்கும்.
என்ன நீங்க விட மறந்துட்டீங்க தொட்டிகளுக்கு
மதுளவளுக்கு வைக்கிறது காணாது என்ன.
கணக்கு வைக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நம்ம வீடு வீடு ஒரு இன்னைக்கு ஒரு பிரகாசமா இருக்கும் பேர. இப்போ ஜிமானி இப்போ தான் தயார் செய்யணுமே.
இன்றைக்கு அந்த கார்த்திகை பாட்டு போடுறோம் அவங்க அத்தை விட்ட சேர்ந்து.
ஆ சேர்ந்து போடுறானே
ம்
அந்த சுட்டி கொண்டு அங்கே வச்சு
எரியாதாமடா என்றான். இல்லை விளக்குல கொளுத்தி போட்டு உங்களுக்கு காட்டுறோமே. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு விளக்குகள் வந்து எல்லாம் கொளுத்தியாச்சுது. ஆமாம் பந்தம் கொளுத்தையிலையே எல்லாம் நிப்பாட்டு. ஏன் இருட்டுக்குள்ள நிப்பாட்டு இந்த சைட்லேயே. ஓகே இங்கே பாருங்க விளக்குகள் எல்லாம் வந்து பிரகாசமாக வந்து தெரியுது. ஆமாம்மா நே இதை கொளுத்துனே.
ம் இது கொளுத்து,
இங்கே இதை நாம் தேங்காய் வந்துட்டு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னாடா எண்ணெய் துவச்சி முன்னு வெளியால் வாழையில வைக்கணுமே.
அது வையன்
ஆமாம்மா இந்த அம்மாக்கள் என்ன செய்யணும்னு பாருங்க.
அம்மா கொளுத்தி முடிக்கலையே என்ன? இந்த விளக்கு கொஞ்சம் எரிய பஞ்சி படுது.
கையில ஒரே ஒரு ஒரு சென்ட் விளக்கு தானே.
ம் இங்கே அம்மம்மாவு ஆமாம்மா, இது எங்கே கொளுத்த போகிறீங்க?
வீடு இந்த வாசல் இருக்கும்.
ஆ அம்மா வழியாக கொளுத்துவோமே.
கொஞ்சம் தட்டி போடாத.
எங்கே இருக்கு? அதில் வைக்காங்க அம்மா.
இங்கே இருக்கு.
இதில் இல்லை, அங்கே அது வாழைக்கு கொண்டு வைக்கணும் மாமா. ஒன்று எடுங்கோ, இதை எடுங்கோ, அந்த கீழே வச்சு எடுங்கோ. அந்த வாசலில் ஒன்று ஒன்று வைப்போம் ரெண்டு சைட்டு. இதை எடுங்க, வாசலில் அடக்கு ரெண்டையும். இந்த வீடு வந்து என்ன பிரகாசமாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. எங்க இந்த வீடை பாருங்க. இங்கே என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. கம்மிஞ்சலவா? ஓகே, நல்ல ஒரு வடிவாக தான் கிடக்கு நெஞ்சு. ஓகே தம்பி, லைட்டை போய் போடுறா. இதை கொளுத்து தம்பி.
ம்
இங்கே பேர்.
இதை
ஓ, இந்த இதை கொளுத்து. அந்த வாசல் கொண்டு வர அந்த விளக்கு இதை கொண்டு அந்த வாசல் பெரிய வாசல் வை.
எது?
மற்ற ரெண்டையும் கொண்டு போ. இங்கே பாருங்க, அங்கேயும் வைக்க போடு. அம்மா அதையும் கொண்டு வையனேம்மா. ஓ டயர் கொளுத்த மாட்டேன், அது வேணும் தேவை. இங்கே பாருங்க என்ன வடிவா வந்து எட்டி தண்டு பாருங்க. இப்போ வாழையில வந்து எல்லாம் வச்சாச்சு. அப்போ கொஞ்சம் கிட்ட வாங்க அம்மா.
ம் நல்லா கிடக்கு.
எப்படி வடிவா இருக்கு கிட்ட வா. என்ன ஒரு வடிவா கிடக்குன்னு வாங்க எங்க வீடு இன்றைக்கு.
இந்த சைட்டுக்கு வைக்கல, இந்த சைட்டுக்கு விளக்கு இந்த
அங்கே சைடு விளக்கு இல்லை இல்லை கையை பிடிச்சோன்னு இல்லைங்க.
கையை பிடிச்சோன்னு இல்லை.
அதுல ஒன்று இருக்கலாம்.
நல்ல வடிவா வந்து இங்கே வாங்க, வடிவா கிட்ட கொண்டு வந்து காட்டுறாம்பி. நல்ல வடிவா தான் வந்து தெரியுது. அப்படியே உள்ள வந்து வீடை பார்க்க தெரியும். உள் தோட்டம் வந்து வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே வாங்க. விளக்கெரியலே அம்மா முகமது என்ன பிரகாசமா இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ம்
இங்கே பாருங்க,
அந்த விளக்குல ஒன்று எடுத்து வந்து வைக்கிறா கடை நின்று விட்டாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பந்தம் நின்றுட்டேன் நானே. பந்தத்தை கொளுத்தி விட்றா. ஓகே, நல்ல வடிவா வந்து எல்லாமே எரியுது. பந்தத்தை வடிவா கொளுத்துறா. நீ கொளுத்தா தான் எரியும் பாத்தியே. மாமா லைட்டாக அதே போடுங்க.
எரியாதாமோடா அந்த அரை கையில் புரி மாமா ஃபுல்லாக போடுங்க எல்லாத்தையும் மக்கா. பிராந்த லைட்டை போடுங்க ஃபுல்லாக. இப்போ இல்லை சூச்சையும் போடுங்க.
இது ஒரு இது ஒரு விளக்கு.
வெள்ளை லைட் அடுங்க அடுங்க எல்லாம் மேலான அடுங்க. அப்படியே
மேல் வாசலான
இது மேலாங்குற கத்தது.
மேலான அடுங்க.
இது சின்ன
அவன் சொல்றதும் செய்யும்.
ஓ எங்கே கொண்டு போறீங்கள்?
அந்த வலை முண்டு ஆறு. ஆ சரி.
சரியே அண்ணா அதை கொஞ்சம் திருப்பி என்ன மங்கள் பக்கத்து அது போங்க அடுங்க சொல்கிறேன்.
ஆ எது அது அங்கால இது விழா
இது கொஞ்சம் விழப்போகுது விழப்போ இந்த இந்த இஞ்சால் பக்கம் இதை அடுங்க அமத்துங்க உள்ளுக்குள்ள கொஞ்சம்.
இதையோ ம்
ஓ அமத்துங்க கொஞ்சம் அமத்துங்க.
அது
ம்
சரியே நல்ல அடி வடி வரியுதா நல்ல வடி வரி எடுத்துமே.
ம்
சாப்பாடை வந்து எடுக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கிள்ளி எறியணுமா. இங்கே பாருங்க.
இப்ப இப்ப காணாம இல்லை, பவான் தான் கூப்பிடுவோம்.
இருந்து அந்த வாய்
வவ்வால் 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 தண்ணியை தள்ளிங்க. இப்போ காகம் வராதல்ல ஒன்று
இப்போ காலம் வராது.
காலை சாப்பிடுமே என்ன?
ம் அட
டாய்லெட் பக்கம் குத்தி கிடக்கு உங்க பாருங்க.
அட எல்லாம் குடிக்கிறா.
எல்லாம் சரியா நான் சாப்பிடுவோமே.
ம் ஓ
ஆ சாப்பிட போகிறோம். இப்போ படையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது. அப்போ அம்மா வந்து நல்ல வடிவாத்தான் வந்து சமைச்சு வச்சிருக்கா. இப்போ படைச்ச படையில வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றோம்.
சிக்கனை கொஞ்சம்.
ம் தம்பி தான் வந்து ஃபஸ்ட்டாக வேக வச்சோன்னே ஒரு மணி நாங்கள் தான் சாப்பிட்றோம்.
ம்
தம்பி சாப்பிடாண்டே. இங்கே பாருங்க முட்டில் அடைஞ்சு வாங்க கிட்ட கொண்டாந்து. இங்கே இறால் பொரியல், கணவாய் பொரியல், ரச்சி பொரியல். இங்கே அப்படி அப்படி எடுத்துட்டு இங்கே
என்னதான் நடந்தாலும் நான் முட்டை கடைசி தான் சாப்பிடணும்.
ம் ஆ
அப்போ அது அருமை தெரியும்.
ஆ இது நம்ம பறிச்சு வாங்க காண்டி
ம்
அன்றைக்கு அப்பா காண்டி. ஏ
அந்த
என்ன என்ன
சாப்பிடுங்க நீங்க.
ரச்சிலாம் நல்லா அப்படி அப்படி அமைச்சு தான் அம்மா வந்து காட்சிக்காரன்.
அப்பாவை தெரியாம ஸ்பெஷலாக சமைச்சிருக்காங்க.
இல்லாட்டா உங்களுக்கு பேசலாம் சமைச்சு தர்றேன்.
ம்
சொல்றேன்.
ம் அப்பா வந்து
ஓ அது எனக்கு அப்பா தான் சமைச்சிருக்கா.
வந்து சாப்பிட்டுட்டு தானே போகிறாரு. இதெல்லாம் ஜனத்தின் கதை.
அதை சாப்பிட்டு இங்கே இங்கே ஓட்டு.
சாப்பாடு வந்து அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கு. அம்மா முட்டை சாப்பிடலாம், பிள்ளைங்களுக்கு போட்டு போடுறான். முட்டை சாப்பிடுவா, இது ரச்சி சாப்பிடுவோமே. உண்மைக்குமே நல்ல சாப்பாடு.
அதான் காணும்.
இறால் பொரியல். ம் ஆ இறால் பொரியல் உப்புலாம் அந்த மாதிரி தான். முட்டை இல்லாமல் அந்த வச்சு பொரிச்சிக்கிங்க.
ம் நான் சொல்ல நல்லா சொல்லிட்டேன்.
ம் இப்போ அம்மா தான் வந்து வீடியோ எடுத்து நிற்கிறா. அம்மா மேலே சாப்பிடணும்.
இந்த கழுத்து முட்டை,
ம்
கழுத்து முட்டை.
நான் வந்துட்டேன்.
ஆமா,
ஆ உங்களுக்கு நல்லா டேஸ்டாக. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம்.
எங்களோட சேனலுக்கு யாரும்.
அப்படியே எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் எங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ரெண்டு நாங்கள் செஞ்ச இந்த கார்த்திகை விளக்கு வந்து அப்படின்னு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம் ம்
முடிக்குவேன் நல்லா
ம்.
ஆமாடா.
ஓகே, முடிச்சு கொள்வோம். பாய். ஓகே, நல்ல காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் வீடியோவில் எடுத்து முடிகிற கட்டத்தில் வந்துட்டு மழை வந்துருக்கு. கயந்தண்ணாக்கள் வந்து இன்னும் ஒன்றுமே செய்யலை. மழை வந்து குழப்பிட்டு இன்னும் செய்யலை. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா எங்களை வந்துட்டு சாப்பிடுன்றோங்க. எங்கள் சவுண்டை குறைங்க மாமா. அம்மா இங்கே அம்மா வந்துட்டு ரஜ்ஜி கறி ஒன்றும் முடியல. அந்த கருணக்கிழங்கு கறியும் பருப்பும் மற்ற வந்து வண்டிக்காய வேணும். ஏன் அம்மா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க? ஓ, இன்னும் வியாழக்கிழமை அம்மா எல்லாம் சமைச்சு போட்டு தான் சாப்பிடாம இருக்கிறா. மழையை பார்த்தீங்க என்ன நல்லா அம்மா அவசரத்தை இல்லாமல் செஞ்சாங்க.
ம்
அதுக்கு முடிஞ்சு அம்மா நாடகம் தொடங்கி பார்க்குறா. ஓகே, இப்போ சாப்பிடுங்க.
நான் அவசரப்பட்ட வழி தான் இந்த வீடியோ முடிச்சேன். இல்லைன்னா இல்லைன்னா.
அதுதானே சாப்பிடுங்க.